இப்போவும் நான் சொல்கிற இந்த அஞ்சு வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் தட்டி தூக்கலாம், ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் எத்தனை கோடி வேணால் உங்களால் சம்பாதிக்க முடியும். ஒரு நூறு கடை வச்சுருக்காங்க, ஒரு ஷாப்புக்கு ஒரு நாள் கூட அந்த ஓனர்ஸ் வரமாட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வேலை செய்கிற ரெண்டு பேர் நம்மக்கிட்ட ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறான். ஏன்? ஏன்னா அவர்கள் எண்ணத்தால் உயர்வாக இருக்கிறாங்க. ஒரு டீ கடை வைக்கிறீங்க, ஒரு டீ கடை வச்சுருக்கிறவன் கோடீஸ்வரன் ஆகிறான், இன்னொரு டீ கடை வச்சுருக்கிறவன் கடன்காரன் ஆகிறான். ஏன்? காரணம் மனசு. ரெண்டு பேர்கிட்டையுமே கடுமையான உழைப்பு இருக்குது, ரெண்டு பேர்கிட்டையுமே பொருளாதாரம் இருந்தது. ஏன் டெவலப் ஆக முடியல? காரணம் அவன் மனசை சிறப்பாக பிரபஞ்சத்தோட நமக்கு மேலே இருக்கிற சக்தியோட கனெக்ட் பண்ணி வச்சுருக்கான். ரெண்டாவது மனசை டெய்லி ரீசார்ஜ் பண்ணுறான். நம்ம இந்த ரெண்டும் செய்கிறதில்ல, நம்ம நஷ்டத்தில் போய் விழுந்துட்டு அந்த கடனை கட்டுறதுக்கு, இந்த கடனை கட்டுறதுக்கு, இன்னொரு கடன், இன்னொரு கடன் கட்டுறதுக்கு, இன்னொரு கடன் போய் லாக் ஆயிடுறோம். ஒன்ஸ் கொடுத்துட்டீங்க, லாஸ் ஆயிடுச்சு. இப்போவும் நான் சொல்கிற இந்த அஞ்சு வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மறுபடியும் நீங்கள் தட்டி தூக்கலாம், ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் எத்